தனக்கு துரோகங்கள் புதியவை அல்ல எனவும் மதிமுகவை கட்சி தொண்டர்கள்தான் காப்பாற்றி வருவதாகவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த அக்கட்சியின் மண்டல செயல் வீரர்கள் கூட்டத்தில் வைகோ சிறப்புரை ஆற்றினார். அதில் பேசிய வைகோ இவ்வாறு பேசியுள்ளார்.
முப்பத்தோரு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேன்மைக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து பாடுபட்ட நான் கொலைகாரன், தலைவரையே கொலை செய்ய சதி செய்தவன் என்று அந்த கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டேன். நான் அழுத கண்ணீர் ஒரு நாள் இரு நாளா திமுக வேஷ்டிகள் பீரோவிலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். இனி இந்த வேட்டியை நான் கட்ட முடியாது. திமுக தோழர்கள் இனிமேல் என்னை பார்த்தால் பேச மாட்டார்கள். முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் அவர்களோடு இருந்தேன். இருபத்தைந்து முறை திமுக போராட்டங்களில் கைதாகி சிறை சென்றேன். அரசியல் சட்டத்தையும் கொளுத்துவிட்டு சிறை சென்றேன். இப்பொழுது இந்த சூழ்நிலையில் இவ்வளவு காலம் பாடுபட்ட எனக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்கிறது என்று கருதுகிற போது இந்த கட்சியை நான் உருவாக்கவில்லை, நிலைமை என்னை அங்கே தள்ளிற்று.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.